இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு நீதிமன்றத்துக்கு சென்று தடுக்கவில்லை. இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால், ஜெயலலிதா அம்மையார் பெயரிலே இருக்கக்கூடிய அம்மா உணவகத்தை திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த உணவகம் பெயர் மாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் விருகம்பாக்கத்திலே திமுகவை சார்ந்த ஒரு தோழர் அம்மா உணவகம் என்ற போர்டை அகற்றியவுடன் உடனடியாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் மீது நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்ய வைத்து உடனடியாக அம்மா உணவகம் உணவகம் என்ற அந்த போர்டை அந்த இடத்திலே இருக்கும்படி செய்தார். அதோடு மட்டுமல்ல, இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால், இவர்கள் ஜெயலலிதாவுக்கு சிலை வைத்திருக்கிறார்களே, அந்த சிலைக்கு கூட முழுமையான அரசாங்கத்திலிருந்து அதுக்குரிய அனுமதி பெறவில்லை. யாருக்கும் தெரியாமல் அந்த சிலையை யாருக்காவது பத்திரிகையாளர் கூப்பிட்டு திறந்தாங்களா, யாருக்காவது தெரியுதா, விளம்பரம் செய்தாங்களா, ஒரு திடீர் என்று ஒரு நாள் சிலை வைத்தார்கள். காரணம், அதற்கு உரிய அனுமதி கூட பெறாமல் வைத்திருந்தார்கள். ஆனால் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் முதலமைச்சருடைய அன்றைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவுடைய பிறந்தநாள் விழாவை அவருடைய ஆட்சி காலத்தில் அரசு விழாவாக நடத்த வேண்டும் என்று சொன்னதை தொடர்ந்து அந்த சிலைக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் ஆண்டுதோறும் ஜெயலலிதாவுடைய பிறந்தநாள் விழாவை அரசு விழாவாக நடத்துகிறார். இது நாங்கள் செய்த காரணம். தளபதி மு க ஸ்டாலின் கலைஞர் வழி வந்தவர். ஆனால் ஒரு உங்களுடன் ஸ்டாலின் என்கிற ஒரு திட்டத்துக்கு பெயர் வைத்தவுடன் அவசர அவசரமாக நீதிமன்றத்துக்கு சென்று வழக்கை தொடர்ந்தார். அதனுடைய விளைவு என்னானது? அந்த தீர்ப்பு என்ன வந்தது? எந்த திட்டத்துக்கும் முன்னாள் முதலமைச்சருடைய பெயர் இருக்கக்கூடாது, உயிரோடு இருப்பவர் பல இரு பேரும் இருக்கக்கூடாது என்று ஒரு தீர்ப்பு வந்தது. இதிலிருந்து சி வி சண்முகம் போட்ட வழக்கு தளபதி மு க ஸ்டாலினுக்கு எதிர்ப்பானது அல்ல. அதனுடைய விளைவு என்ன ஆயிற்று என்றால், அம்மா உணவகமும் எடுத்தாக வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அண்ணா பேரில் இருக்கிற திட்டம், பெரியார் பேரில் இருப்பது, எம்ஜிஆர் பேரில் இருப்பது, ஜெயலலிதா பேரில் இருப்பது, கலைஞர் பேரில் இருக்கிறது, அம்பேத்கர் பேரில் இருக்குது, இது அத்தனையும் கூட எடுக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலைக்குரிய தீர்ப்பைத்தான் அவர் போட்ட வழக்கால் ஏற்பட்டது. இது வந்து எவ்வளோ பெரிய துரோகம் அதிமுக தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கிறது என்பதை குறிப்பாக அதிமுக நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்கிறார், தொண்ணூத்தெட்டிலே அம்மையார் ஜெயலலிதா எடுத்த முடிவு வரலாற்று பிழை, அதே போல் சி வி சண்முகம் வழக்கு போட்டு ஜெயலலிதா பேரிலிருந்து எல்லாத்தையும் எடுப்பதற்குரிய வழிவகைகளை செய்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இதை எதிர்த்து மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் அரசு சார்பாக மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அமைப்பு செயலாளர் என்ற முறையில் நானும் உச்சநீதிமன்றத்திலே மனு செய்தோம். அந்த மனுவினை விசாரித்த உச்சநீதிமன்றம் இன்றைக்கு ஒரு செம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறது. இந்த வழக்கு சி வி சண்முகம் போட்டது அரசியல் உள்நோக்கத்தோடு, இது போன்ற கேவலமான அரசியல் விளையாட்டுகளை செய்யக்கூடாது என்றெல்லாம் கடுமையான வாசகங்களை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அதோடு நிற்காமல் பத்து லட்சம் ரூபாய் அவருக்கு அபதா அபராதம் விதிக்க விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இனியாவது இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் எந்த அளவுக்கு வரவேற்பு பெற்றிருக்கிறது இந்த நாலஞ்சு நாளில் நீங்களே ஊடகங்கள், பத்திரிகைகளை கூட சர்வே பண்ணி பார்க்கலாம்.